ஏல ஆரஞ்சு மண்டையா, ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிஞ்சிட்டு. சரி, பின்னாடி தோட்டத்தில் டீ பார்ட்டி வச்சிருக்கேன் பார்த்துக்கோ. நீ போய் எல்லாத்தையும் நல்லபடியா பார்த்துக்கோ. என்ன தலைவரே, நான் என்னத்தை பார்க்கணும்? ஏல நீ போய் பொறுப்பா நில்லுல. அங்கனுக்குள்ள ஒரு டேபிள் எடுத்து போட்டுக்கோ. டேபிள்ல எல்லா டீ கிளாஸையும் ஊற்றி ஊற்றி வச்சிரு. அங்கே வர்ற ஆட்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து கொடு. என்ன தலைவரே, வர்றவங்க அவங்கவுங்க எடுத்துட்டு போக மாட்டாங்க, நான் வேற போய் ஊற்றி கொடுக்கணுமாக்கும்? ஏல உனக்கு தெரியாது, ஒரு ஆள் பத்திரமா பார்த்து எடுத்து கொடுக்கலன்னா அவ்வளத்தையும் அள்ளிட்டு போயிடுவாளுகளே. ஆட போங்க தலைவரே, எடுபடி வேலை பார்க்கத்தான் என்னைய வச்சிருக்கிறாக்கும். ஏல உனக்கு வேலை வேணுமா வேண்டாமா? நான் சொல்ற வேலையெல்லாம் ஒழுங்கா செஞ்சாதான் நீ வேலையில இருப்ப பார்த்துக்கோ. ஏற்கனவே நிறைய பேர் வேலை வேணும் வேணும்னு கேட்டுக்கிட்டே அலையுதாங்க, பிற ஆளை மாத்தி விட்டுருவேன். சரி சரி போறேன், என்ன செய்யணும்னு சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் ஒரே வேலையை விட்டு தூக்கிடுவேன் வேலையை விட்டு தூக்கிடுவேன் இதே சொல்லிக்கிட்டு அலைதாரு. ஏல நான் தான் சொன்னோம்ல, அங்கே போய் ஒரு டேபிளை போட்டு உட்காந்துக்கோ இல்லை நின்றுக்கோ. அந்த டேபிளில் வந்து வரிசையாக டீ கிளாஸ் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிரு. யார் என்ன கேட்காங்களோ ஊற்றி கொடு. காப்பி கேட்டால் காப்பி கொடு, டீ கேட்டால் டீ கொடு. கூட ரெண்டு பிஸ்கெட்டை சேர்த்து வச்சு கொடுத்துரு. மிச்சரு ஒரு கிண்ணத்தில் வச்சு கொடு. ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று மட்டும் கொடு. அவளுக்கு பாட்டுக்கு வந்து கேப்பாளுக, அள்ளி அள்ளி தானம் பண்ணிக்கிட்டு நிற்காத. பிறகு வர்ற ஆளுகளுக்கெல்லாம் காணாமல் போயிடும். சரியா? எல்லாருக்கும் ஒன்று ஒன்று மட்டும் கொடு. ஆ சரி சரி போகிறேன். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ள, இல்லைன்னா வாளியை கொண்டு வந்து அவளத்தையும் அள்ளிட்டு போயிடுவாளுக. சரி தலைவரே, நான் பார்த்துக்கிடுதேன். சரியில்ல, நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கூட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு, நீ போய் மற்றதெல்லாம் பார்த்துக்கோ. தலைவரே, அப்படியே கையோட கையை என் கல்யாணத்தையும் சேர்த்து முடிச்சு விட்ருங்களேன். ஏல மண்டையா, உன் கல்யாணத்துக்கு இப்போ என்ன அவசரம்? இன்னும் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு கல்யாணம் முடிக்க வேண்டியதானே? என்னது 4-5 வருஷம் கழிச்சு பண்ணணுமா? எனக்கு இப்பவுமே 7 கழுத வயசாகுது, இன்னும் எத்தனை வருஷம் காத்து கிடக்க? ஏல நீ மண்டபூரம் கலர் அடிச்சு தானே வச்சிருக்க, வயசானா கூட தெரியாதுல்ல, எப்படியும் கல்யாணம் முடிச்சுக்கிடலாம். இன்னும் ஒரு 4-5 வருஷம் இரு. இவர்கிட்ட வந்து கேட்டதுக்கு பதிலாக நம்ம சும்மா இருந்திருக்கலாம். சரி சரி இருல, சிம்ரன் பிள்ளைக்கு அம்மா ஊர்ல இருந்து வரட்டும், வந்த உடனே உன் கல்யாணத்தை பத்தி பேசுவோம். இப்போ போய் என் வீட்டு கல்யாண வேலையை பாரு போ. ஆ சரி போறேன். சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு தனியாக பிரியாணி ஆர்டர் போட்டு வாங்கி வச்சாச்சு, போய் சாப்பிட வச்சு தான் அனுப்பி விடணும். ஒரு MBA படித்த கிராஜுவேட் நான், என்னைய கொண்டு வந்து இப்படி டீ காப்பி கொடுக்க போட்டாரு இந்த தலைவர். சரி சிம்ரன் வருவா, அவளுக்கு மட்டும் நல்ல டீ காப்பிலாம் நிறைய எடுத்து வச்சிடணும், அவ நல்லா சாப்பிடுவாள்ல.
ஏல மவனே, என்ன எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு அலையுதே?
ஏம்மா நான் ஒன்றும் எடுபடி வேலையெல்லாம் பார்க்கலம்மா, நான் சும்மா நின்றுக்கிட்டு தான் இருக்கேன். வர்றவங்க டீ காப்பி அவங்களே எடுத்துட்டு போவாங்க.
ஆரஞ்சு மச்சான், எனக்கு டீ காபி பிஸ்கட் எல்லாம் தாங்க.
ஆ எடுத்துக்கோ.
ஏம்மா, அங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நீங்களும் அங்க போய் உட்காந்து சாப்பிடுங்க போங்க.
ஏல, காபி பிஸ்கெட்டு மிச்சரு எல்லாத்தையும் ஒரு அள்ளி ஒரு டப்பால போட்டு வச்சிருல. பெரிய வாளிகிளி ஏதாவது இருந்தா எடுத்து வை, சரியா? பிறவாட்டி வீட்டுக்கு வரும்போது கொண்டு வந்துரு, நம்ம நாளைக்கு தின்னுக்கிடுவோம்.
ஏம்மா, நீ சும்மா போம்மா, அதெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது. இங்க வந்திருக்கிற ஆட்களுக்கு தான் எல்லாம் சரியா வாங்கி வச்சிருப்பாரு அவரு. நம்ம எல்லாத்தையும் அள்ளிட்டு அலையக்கூடாது, அதெல்லாம் தப்பு. போ, நீ போய் உட்காந்து சாப்பிடு போ.
ஏல, நீ தான் இங்க வேலை பார்க்கல, உனக்கு இல்லாத உரிமையா? நீ என்னத்துக்கு இப்படி இருக்க? நானும் குப்பையும் இப்ப சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம்ல. அப்ப நான் வீட்டுல போய் ஒரு தூக்குவாளியும் ஒரு கட்டப்பையும் எடுத்து குப்பைட்ட கொடுத்து விடுதே. தூக்குவாளி நிறைய டீயை ஊத்திருன்னு, காப்பி வேண்டாம், டீயை ஊத்திரு. அப்புறம் இந்த கட்டப்பை தருவல்ல, அது நிறைய மிச்சரையும் பிஸ்கட்டையும் அள்ளி போட்டுரு. நம்ம இன்னும் ஒரு வாரத்துக்கு வச்சு வச்சு தின்னுக்கிடலாம், சரியா? நீ இப்படிலாம் இருக்கக்கூடாது. அவளத்தையும் அள்ளி கொடுத்து விடு, நான் கட்டப்பையும் வாளியும் கொடுத்து விடுதேன். எத்தே சீக்கிரம் வாங்க, நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் சீக்கிரமா வீட்டுக்கு போய் பையன் எடுத்துட்டு வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிருவோம். ஏன் மருமவன்னா மருமவ தான், எள்ளுன்னா எப்படி என்னையா நிக்கா பாரு.
ஆமா, நல்ல மருமவ வந்து வாச்சா அடுத்த வீட்டுல களவான்ட்டு போறதுக்கு நல்ல ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கா. இவங்க தலையில தூக்கி வச்சு ஆடுதாங்க.
எத்தே வாங்க, நம்ம ரெண்டு பேரும் அங்க போய் உட்காந்து சாப்பிடுவோம். ஆ சரி மருமவளே, வா போய் உட்காருவோம்.
ஐ, சிம்ரன் வந்தாச்சு.
என்ன ஆரஞ்சு மண்டையா, வியாபாரம் களை கட்டுது போல.
அட நீங்க வேறக்கா, இந்த தலைவர் டீ பார்ட்டின்னு என்னைய கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிட்டாரு. அங்கிட்டு இங்கிட்டு அசைய விட மாட்டேக்காரு.
எல்லாம் என்னெல்லாம் சளிச்சுக்கிடுத? நீங்க தானே வேலை பார்க்க, அப்போ உன் வீட்டு வேலை மாதிரி தானே, நீ தானே பொறுப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிடணும்.
ஆமா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் இதுக்கு மட்டும்தான் வேணும் அவருக்கு, சம்பளம் மட்டும் கொடுக்க மாட்டாரு.
சரி சரி, பேசிக்கிட்டு இருக்காம டீயை ஊத்து, டீ ஆறிற போது, சீக்கிரம் குடு.
ஏக்கா, ஊத்தி தான் வச்சிருக்கேன், எல்லாரும் எடுத்துக்கோங்க.
ஏல ஆரஞ்சு மண்டையா, என்ன டீயும் பிஸ்கெட்டும் மட்டும்தான் வந்திருக்கு? தலைவர் மிச்சர் வச்சிருக்கேன்னு சொன்னாரு, மிச்சரை காணும்.
ஏக்கா சாரிக்கா, மறந்துட்டேன். இந்த இருங்க தாரேன்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, பாத்தியா ஒளிச்சு வச்சிருக்க, வச்சுக்கிட்டே கொடுக்காம இருந்திருக்க, எல்லா மிச்சரையும் ஆட்டையை போட்டுடலான்னு பாத்தியோ?
ஏக்கா, நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்க்கா. கீழே பாக்கெட்ல இருந்திருக்கு, நான் பார்க்காம விட்டுட்டேன்க்கா, சாரிக்கா.
ஏக்கா, இவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இவன் எப்படி ஆளு தெரியுமா? அவ்வளவு மிச்சரையும் கொண்டு போய் கடையில கொண்டு வித்துறலான்னு பார்த்துருக்கான்.
என்னது, எல்லாத்தையும் விற்க போறேனா? ஆமா, அப்படி ஒரு ஐடியா இருக்குல்ல. இவர் தான் ஒழுங்கா சம்பளம் கொடுக்க மாட்டேக்காரே. இவர் வீட்டில் உள்ள பொருளெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் வித்துற வேண்டியதுதான். வித்துட்டோம்னா நம்மளுக்கு நல்ல துட்டு கிடைக்கும்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, அப்படி எதுவும் செஞ்சிடாதல, வேலையை விட்டு தூக்கிற போறாரு. ஏற்கனவே உன் வேலைக்கு நிறைய கிராக்கியா இருக்கு, நிறைய பேர் வேலை கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தலைவர் ஓயாம சொல்லுதாரு.
ஆமா பாட்டி, நீங்க சொல்றது உண்மைதான். அவன் அவன் வேலை கிடைக்காம அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். நம்மளுக்கு நம்ம ஊர்லயே எப்படி வேலை கிடைக்கும்? இது கிடைச்சதே பெரிய விஷயம். நல்ல வேலையா கிடைச்சிருக்கு, சம்பளம் தான் கொஞ்சம் குறைய தாராரு. சரி, இப்போ என்ன செய்ய, கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஓட்ட வேண்டியதான். பிறகு நான் தானே இந்த ஊர் தலைவர் ஆவேன். அடுத்த தலைவர் நான் தான். தலைவர் ஆனோடனே சிம்ரனை கல்யாணம் பண்ணிடணும்.
நீ அடுத்த தலைவரான பிறகுதான் சிம்ரனை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சீன்னா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்காதுப்பா, அதையும் தெரிஞ்சுக்கோ.
ஆரஞ்சு மண்டையா, உங்க அம்மா கூட போனது யாரு? ஏட்டி சிம்ரன், உனக்கு விஷயம் தெரியாதா? அவதான் குப்பை. அந்த குப்பையை தூக்கி குப்பையில போட்டுட்டு உங்க அம்மாட்ட நம்ம கல்யாணம் எப்ப நடக்கும்னு கேளு.
எனக்கு எங்க அம்மாட்ட பேச பயமா இருக்கே, யாராவது எங்க அம்மாட்ட பேசி கல்யாணத்தை முடிச்சு விடுங்களேன்.
பெத்த அம்மாட்ட பேசுறதுக்கு இவ்வளவு பயம் பயப்படுத? உனக்கெல்லாம் எதுக்குல காதல் கல்யாணம்? நீ எல்லாம் கல்யாணம் முடிக்கலன்னு எவ அழுதான்?
என்ன பாட்டி நீங்களும் இப்படி சொல்லுதீங்க? எங்க அம்மா என்னடான்னா அந்த குப்பையை கொண்டு வந்து வீட்டில் போட்டு வச்சுக்கிட்டு கெட்டிக்கோ கெட்டிக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னதான் செய்யன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி. வீட்டுக்கு போனாலே ஒரே பாடா இருக்கு. எப்ப பார்த்தாலும் குப்பை குப்பைன்னு குப்பை புராணம் தான் பாடிக்கிட்டு இருக்காங்க எங்க அம்மா.
ஏல, கல்யாணம் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டா தைரியமா இருக்கணும்ல. எல்லாத்தையும் சரியா செய்யணும், தைரியமா இருக்கணும் முதல்ல. நானும் எங்க வீட்டுக்காரர் அப்படித்தான் கல்யாணம் பண்ணோம் தெரியுமா? ரெண்டு பேரும் ஓடி போய் தான் சர்ச்சில் போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். எங்க அத்தை கூட வேற பொண்ணெல்லாம் பார்க்கத்தான் செஞ்சாங்க. ஏன் கல்யாணத்துக்கு பிறகு கூட பொண்ணு பார்க்க தான் செஞ்சாங்க. அதெல்லாம் நாங்கள் தடுத்து நிறுத்தலையா? இப்போ எல்லாரும் ஒன்றா தானே இருக்கோம். அதெல்லாம் அப்புறம் சரியாயிரும். நீ தைரியமா முடிவெடு முதல்ல.
சின்ன பிள்ளைகளுக்கு புத்திமதி சொல்லி திருத்துறதை விட்டுட்டு இவ கல்யாண கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா. பேசாம கடட்டி.
எத்தே, எங்க கல்யாண சாகச கதையெல்லாம் சொல்ல வேண்டாமாத்தே?
நீ ஒரு அணிய புடுங்க வேண்டாமட்டி, போய் ஒரு வாரமா உட்காந்து மிச்சரை தின்னு போ.
சரி தே, நான் போறேன். என் மிச்சர் தின்னுட்டு இருக்கேன்னு காப்பி ஆறிரும்ல, நான் போய் குடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்க மெதுவா வாங்க.
மாலாக்கா, அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வரட்டும், வாங்க நம்ம போவோம்.
ஏல ஆரஞ்சு மண்டையா, மற்றவளுக்கு சொல்றதை கேட்டுக்கிட்டு அலையாத. ஒழுங்கு நான் சொல்றது கேளு என்ன. சிம்ரன் அம்மா ஊர்ல இருந்து வரட்டும். வந்த உடனே அவகிட்ட முதல்ல பேசுவோம். அவளை சம்மதிக்க வச்சுட்டு அவளை போய் உங்க அம்மாட்ட பேச சொல்லுவோன்னு. அவ சொன்னா கேட்பாங்க உங்க அம்மா. சரியா? நீ வாட்டுக்கு என்னதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத. நான் எல்லாத்தையும் பார்த்து விடுது என்ன. சிம்ரன் அம்மா முதல்ல ஊர்ல இருந்து வரட்டும். நீ கொஞ்ச நாளைக்கு சும்மா கடை.
ஆ சரி பாட்டி, நீங்க எல்லாரும் இருக்கிறதுனால தான் நான் கொஞ்சம் தைரியமா இருக்கேன். இல்லைன்னா எங்க அம்மாவை பார்த்தா எனக்கு ஒரே பயம். அடி வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க. விளக்கமாற கொண்டு என்ன அடி தெரியுமா? அடி வாங்கி அடி வாங்கியே நான் இப்படி ஆயிட்டேன்.
நீ இப்படி அம்மா அம்மான்னு பயந்து நடுங்குனீன்னா நாளைக்கு உன்னைய நம்பி ஒரு பிள்ளை எப்படில வரும்? அந்த பிள்ளைய வச்சு நீ எப்படி காப்பாத்துவ? பயப்படாம தைரியமா இரு.
ஆரஞ்சு மண்டையா, நீ ஒன்றும் கவலைப்படாத என்ன. எங்க மம்மி ஊர்ல இருந்து வரட்டும். வந்த உடனே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம்.
சிம்ரன், உங்க அம்மாக்கு முதல்ல என்னைய பிடிக்குமா? கல்யாணத்துக்கு சம்மதிப்பாங்களா?
தெரியல ஆரஞ்சு மண்டையா, மம்மி வரட்டும், பேசி பாப்போம்.
சரி, அந்த கதையெல்லாம் பிறகு பேசிக்கிடுவோம். இப்போ போய் டீயை குடிங்க, டீ ஆறப்போகுது.
ஆண்டி வாங்க, நம்ம போய் டீ குடிப்போம். ஆரஞ்சு மண்டையா, நான் போயிட்டு ரெண்டாவது வருவேனே. எனக்கு நிறைய டீ மிச்சர் பிஸ்கெட்லாம் எடுத்து வச்சிருந்தேன். நான் வந்து வந்து வாங்கி வாங்கி திம்பேன். சரியா? நீயும் அப்படியே ஒரு கிளாஸ் டீ குடிச்சுக்கோ.
ஆ சரி சிம்ரன், உனக்கு இல்லாத டீயும் பிஸ்கெட்டுமா நான் நிறைய எடுத்து வைக்கேன், நீ வந்து வாங்கிக்கோ.
என்ன சொக்கவாய் தாத்தா அங்கிட்டாமே
பாத்துக்கிட்டு இருக்கீரு? ஒழுங்கா டீயை குடியும்.
ஒண்ணு இல்ல பட்டு, சும்மாதான் பார்த்தேன்.
சும்மா பாக்குற மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. மங்கம்மா வராளான்னு தானே பாக்கீரு.
எப்படியாட்டு கண்டுபிடிச்சிருவா, சும்மாவே கிடக்க மாட்டா. மங்கம்மா மங்கம்மான்னு அவளையே வச்சு சாவுதாளே எதுக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பட்டு, நான் அவளெல்லாம் பார்க்கல, சும்மாதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அதான் உங்க முகரக்கட்டையிலேயே எழுதி ஒட்டி இருக்கே, மங்கம்மா மங்கம்மான்னு தேடிக்கிட்டு அலையறது எனக்கு தெரியாதாக்கும்.
சே சே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மங்கம்மா என் ஃப்ரெண்டு, அவளைதான்.
ஆமா, இந்த முகரக்கட்டைக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேற வாழுதாக்கும். அவளாம் உன்னைய ஃப்ரெண்டை ஏத்துக்கிட்டதே ஒரு பெரிய விஷயம். இதுல கேர்ள் ஃப்ரெண்டுன்னு வேற ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு அலையுதாரு.
அந்தி மலை மேகம் தங்க மலை தூவும் திருநாளாம், எங்களுக்கும் காலம் வந்ததென்று யோகம் திருநாளாம். ஆளுமா டோலுமா ஐசாலக்கடி மாலுமா, டீயும் மிச்சரும் செம செம தூளுமா. ஏ கடவுளே, என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு வரழுக, விளங்காம போறவளுக.
மங்கம்மா வா வா, இங்க இடம் இருக்கு பாரு, இங்க வந்து உட்காரு.
என்ன டீ மங்கம்மா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்க முட்டி, நீ நல்லா இருக்கியா?
எனக்கு என்ன டீ, நான் நல்லா இருக்கேன்.
எத்தே, ரெண்டு பேரும் நல்லா அழகா ஆடிக்கிட்டு இருக்காங்களே, நானும் கூட போய் ஆடட்டா? ஏட்டி குப்பை, விளங்காத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத. இவளுக்கு ரெண்டு பேரும் யாரு தெரியுமா? என்னதான் நான் சொன்னோம்ல, அந்த அந்த பிள்ளை, அந்த குதிரைவால் போட்டவா, அந்த சிம்ரன் குமரன் பேர் வச்சுக்கிட்டு இருப்பா, உங்க ஆரஞ்சு மச்சான் பின்னாடி அலைவான்னு சொன்னோம்ல, அவதான் இவா. அட போங்கத்தே, இந்த பிள்ளைய பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி இருக்கு, பார்க்கவும் நல்லா தான் இருக்கு, நல்லா என்ன அழகா ஆட்டம் போடுதுன்னு பாருங்க. நானும் கூட போய் ஆட போறேன். கூட போய் ஆடுனேன்னு வச்சுக்கோயேன், கொல்லிக்கட்டையை கொளுத்தி வாயில போட்டுருவேன். பேசாம கடை. சீ அத்தை, நீங்க ரொம்ப மோசத்தை, போய் ஆட கூட விட மாட்டேங்க. ஓ போடே, ஓ போடே, ஓ போடே, ஜெமினி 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 ஜெமினி, ஓ போடே, போடு போடு போடே, ஓ போடே. அடியே குப்பை, வாயை வச்சுக்கிட்டு சும்மா கடடி, அவளுக்கு கூட எல்லாம் பேசாத. எத்த நீங்க சும்மா கடங்கத்தே, உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது, நான் போய் ஆட போறேன். ஏ பாதகத்தி, இவ என்ன இந்த விளங்காம போறவளுக்கு கூட போய் ஆடுதா, இப்படி மானத்தை வாங்குதாளே. மச்சான பாத்தீங்களா, மலவாழ தோப்புக்குள்ள ஆரஞ்சு மச்சான் எங்க நீங்க இருக்கீங்க? சீக்கிரம் ஓடி வாங்க, சீக்கிரம் ஓடி வாங்க. ஐயையோ ஐயையோ பிடிச்சிருக்கு ஆரஞ்சு மண்டையனை எனக்கு பிடிச்சிருக்கு. மச்சான் மீச வீச்சருவா, ஆரஞ்சு மச்சான் சூப்பருமா. இவளை போய் ஆடாதன்னு சொன்னா இவ போட்டி போட்டு பாட்டு பாடிக்கிட்டுல கிடக்கா. ஆரஞ்சு நிறமே ஆரஞ்சு நிறமே, உன் மண்டை பூரம் ஆரஞ்சு நிறமே, வெயிலில் மின்னும் ஆரஞ்சு நிறமே, எனக்கு பிடிச்ச நிறமே.
ஏட்டி ஆடுனது போதும் டி, வந்து உட்காருங்க டி. காலு கையெல்லாம் வலிக்க போகுது, உங்களெல்லாம் தூக்கிட்டு போக முடியாது வீட்டுக்கு, வந்து உட்காருங்க.
உன் சமையலறையில் நான் உப்பா சக்கரையா? ஆ எலி மருந்து, வந்து உட்காரு டீ கூறு கட்ட குப்பை.
ஏ அப்பா, வெறும் காப்பி மிச்சரும் தானே தாராரு. இது எங்க காணோம்னு பார்த்தா இவர் நிறைய கொடுத்துட்டாரே. டீ, காபி, பிஸ்கெட்டு, மிச்சரு, இதுலயே வயிறு நிறைஞ்சிட்டே. ராத்திரி வீட்டுல போய் சாப்பிட முடியாது போல. ஆமாட்டி, தலைவர் எது செஞ்சாலும் நிறைய நிறைய செஞ்சு விட்டுருதாரு. நல்லா செய்தாருல.
லட்சுமி, இந்த டீ நல்லா இருக்குல்ல?
ஆமாங்க, சமையல்காரங்க போட்ட டீ நல்லா தானே இருக்கும்.
எனக்கு இந்த டீயை குடிச்சு இந்த மிச்சரு பிஸ்கெட் எல்லாம் தின்னது வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு லட்சுமி. ராத்திரி எனக்கு ஒன்றும் சாப்பாடு வேண்டான்னு.
சரிங்க, எனக்கு ஒண்ணும் வேண்டாம். வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு நம்ம பிள்ளைகளுக்கும் மாமாக்கும் மட்டும் போகும்போது ஏதாட்டும் ஒண்ணு வாங்கிட்டு போயிருவோம்ல. புரோட்டா வாங்கிட்டு போயிருவோமா?
ஆ சரி லட்சுமி, புரோட்டா வாங்கிட்டு போயிருவோம்.
ஏங்க, புரோட்டா வாங்கும்போது நந்தினிக்கு சேர்த்து வாங்கிருங்க, சரியா? ஏட்டி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீ உன் பிள்ளைகளுக்கு மட்டும் வாங்கிட்டு போ. நான் நந்தினிக்கு போகும்போது ஏதாட்டும் வாங்கிட்டு போறேன். என்ன இளிச்சக்கா இப்படி சொல்லிட்டீங்க? நந்தினியும் என் மக மாதிரி தானே, அவளுக்கு செய்யறதுக்கெல்லாம் கணக்கு பார்க்காதீங்க, சரியா? ஏங்க, நீங்க பேசாம புரோட்டா வாங்கும்போது சேர்த்து அவளுக்கு வாங்குங்க. இவங்க பாட்டு சொல்லிட்டு கிடப்பாங்க.
ஆ சரி டீ, சேர்த்து வாங்கிட்டு வந்துருதேன்.
வெறும் காபியும் டீயும் கொடுத்து இந்த தலைவர் இப்படி ஏமாத்திட்டாரே. ஆமா செல்வி, நான் கூட பிரியாணி தருவாரே நினைச்சுதான் வந்தேன். இதுக்காக மத்தியானம் பூரா சாப்பிடாம கிடந்தேன் தெரியுமா? சாப்பிடாம கிடந்து இங்க வந்து பார்த்தா வெறும் டீயும் மிச்சரையும் தாராரு. ராத்திரிக்கு வீட்டுல போய் வேற சாப்பிடணுமே. சாப்பாட்டுக்கு என்ன செய்ய? நான் வேற ஒண்ணும் செஞ்சு வைக்கல. இவரு பிரியாணி போடுவாருன்னு நினைச்சிட்டு வந்துட்டேன். இப்ப என்ன செய்யனே தெரியல. இந்த டீயும் மிச்சரையும் தின்னே வயித்தை நிறைச்சிட்டு போக வேண்டியதா, வேற என்ன செய்ய? உனக்கு என்னம்மா, உங்க வீட்டுக்காரர் நல்ல ஹோட்டல் வச்சிருக்காரு. எது வேணுமோ எப்ப வேணுமோ நல்லா எடுத்து எடுத்து திங்கலாம். தினம் ஒரு சாப்பாடு திங்கலாம். நாங்கெல்லாம் அப்படியா? வீட்டுல போய் சோறு பொங்குனா தானே உண்டு. ராதா, நாங்க ஹோட்டல் வச்சிருக்கிறதுக்காக ஹோட்டல்ல எல்லாம் எடுத்து திங்க மாட்டோம். வீட்ல என்ன சாப்பாடு செய்யுதமோ அதை தான் தினம் எல்லாரும் சாப்பிடுவோம். ஹோட்டல் சாப்பாடு விக்கிறதுக்கு மட்டும்தான். அப்படி சொல்லல டி, ஒரு அவசரத்துக்கு வீட்ல செய்ய முடியல, உடம்பு சரியில்லைன்னா நீ கடையில இருந்து எடுத்துக்கிடலாம்ல, அதுக்கு தான் சொன்னேன். ஆமா ஆமா, உடம்பு சரியில்லைன்னா கடையில இருந்து தான் எடுப்பேன். எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லம்மா. அன்னன்னைக்கு நாங்க உழைச்சி வீட்டுல போய் சோறு பொங்கி தின்னாதான் உண்டு, இல்லைன்னா பட்டினியா தான் கிடக்கணும். இந்த ராதா சரியான பொறாம பிடிச்சவளால இருக்கா. இவளுக்கு ஏன் புத்தி இப்படி போகுது? இவட்ட வந்து தெரியாம மாட்டிக்கிட்டேனே, இவட்ட இருந்து எப்படி தப்பிக்க? என்ன செல்வி, என்ன யோசிக்க? ஒண்ணும் இல்ல ராதா, டீய நிறைய குடிச்சு தொலைச்சிட்டேனா வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு. பாத்ரூம் போகணும், அதான் பாத்ரூம் எங்க இருக்குன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ பாத்ரூமுக்கா போற? அப்பனா இந்த மிச்சம் இருக்கிற டீயும் மிச்சரும் உனக்கு வேண்டாம்ல, நான் எடுத்துக்கிட்டா? ஆட தின்னி பண்ணாருமே, நானே இவட்ட இருந்து எப்படி தப்பிச்சு ஓடலான்னு பார்த்து வயித்த கலக்குதுன்னு சொன்னேன். அப்படி சொன்னாலாட்டேனே விடுவா. அங்கிட்டு போய் ஒரு வாரமா உட்கார்ந்து இந்த டீயும் மிச்சரையும் குடிச்சு தின்னுட்டு வந்துடலான்னு பார்த்தேன். இவ என்ன குடுத்துட்டு போங்க, மிச்சரையும் டீயும் குடுத்துட்டு போய் அங்கிட்டு போய் ஒரு வாரமா உட்கார்ந்து நான் என்ன செய்ய?
கா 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 கா.
அட கடவுளே, என்ன இந்த நேரத்துக்கு போய் ஒரு காக்கா வருது? காக்காவா எங்க இருக்கு? காக்கா உன் பின்னாலதான் இருக்கிறாதா, திரும்பி பாரு. என்னது, ஏன் பின்னால ராத்திரி போல ஒரு காக்கா நிக்கா?
கா கா கா.
ஏ காக்கா பிசாசே, ஏன் மிச்சர்ல வந்து வாய வைக்க? தூர போ, ஓடு ஓடு.
ஏட்டி லட்சுமி, அங்க நடக்கிற சீனை பாரு. காக்கா வந்து ராதாவோட மிச்சரை எப்படி திங்கி பாரு.
அட ஆமா, காக்கா வந்து மிச்சர் தின்னுகிட்டு இருக்கு. ராத்திரி போல காக்கா எங்க இருந்து வந்துச்சு?
இந்த பக்கத்துல இருக்கிற மரத்துல காக்கா நிறைய இருக்கு லட்சுமி. அது இந்த சாப்பாடு வாசனை அடிச்சோடனே வந்திருக்கும். பார்த்துக்கிட்டே இருந்திருக்கும். சரி எதுவும் சாப்பாடு கிடைக்கும்னு வந்திருக்கும். மிச்சரு பிஸ்கெட் எல்லாம் இருக்குல்ல, அதான் தூக்கிட்டு போலான்னு வந்திருக்கும்.
சீ சீ, காக்கா பிசாசு, போ போ, தூர போ. ஏன் மிச்சர்ல வந்து வாய வைக்க? தூர போ, ஓடு ஓடு போ. அட பேதியில போவான் காக்கா, ஏன் மிச்சர் தூக்கிட்டுல போகுது? குடு குடு, ஏன் மிச்சர் குடு. ராதா போச்சு போச்சு, ஓ மிச்சர் போச்சு. ஏ கிறுக்கு பிடிச்ச பிசாசு காக்கா, ஏன் மிச்சர் கீழே போடு.
காக்கா மிச்சரை மட்டும் தான் தூக்கிட்டு போச்சு. இவ காப்பி கப்பையும் சேர்த்து வீசிட்டாளே காக்காவை அடிக்கன்னு.
கா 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 கா. என் மேலே தூக்கி கப்ப வீசுற. கா கா கா, உன்னை கொத்தாம விட மாட்டேன். கா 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 கா. இங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. இங்க ஒரு நல்ல சாப்பாடு கிடைச்சிருக்கு, எல்லாரும் வாங்க வாங்க.
ஏம்மா ஏம்மா, யாராவது என்னை காப்பாத்துங்க, காக்கா கொத்துதே, தலையிலேயே கொத்தி கொல்ல பாக்கு, யாராவது என்னை காப்பாத்துங்க. ஐயையோ, காக்கா கூட்டத்துல சேக்கு, எல்லா காக்காயும் வந்துரும். பிறகு நம்ம மிச்சரையும் புடுங்கிட்டு போயிரும், நம்ம ஓடி போயிருவோம். ஓடு செல்வி ஓடு, நீ இங்க இருந்து கிளம்பி வீட்டுல போய் தான் நிக்கணும். ஓடு ஓடு. அடி பாவி செல்வி, இப்படி விட்டுட்டு ஓடிட்டாளே. காக்கா என்னை விடு விடு விடு, வலிக்கி.
ஏங்க எந்திரிச்சு போய் அந்த காக்காயை விரட்டி விடுங்க. ராதா பாவம் கொத்துது பாருங்க காக்கா.
ஐயோ கடவுளே, காக்கா என்னை இப்படி கொத்தி கொல்லுதே, யாராட்டு காப்பாத்துங்களே. எல்லா அவளும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காளுங்களே. என் மண்டையில என்ன இருக்கு? மூளையை பிச்சு திங்க போறியா? தள்ளி போ தள்ளி போ.
பாவம் காக்கா ஏமாந்து போகுது. மண்டைக்குள்ள மூளை இருக்காதுன்னு காக்காக்கு தெரியல.
சூ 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 காக்கா போ போ.
ஏ காக்கா விடு அவளை.
இந்த ஊருக்காரிக பூரா வேடிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காளுங்க. இவளுக்கு யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்.
கா கா கா.
காக்கா கொஞ்சோண்டு மிச்சர் எடுத்துட்டு பறந்து போயிருக்கும். அது மேல கொண்டு காப்பி கப்பை கொண்டு வீசிட்டு அதுக்கு கோவம் வந்து கொத்தி வைக்கத்தானே செய்யும்.
ஏ படுபாவி காக்கா, ஒரு காபியும் மிச்சரையும் என்னை திங்கி விட்டுச்சா, இப்படி கண்ணை போட்டு தோண்டி எடுத்துட்டு போயிட்டே. காபியும் மிச்சரும் தின்னு வயித்த நரைச்சிட்டு போயிடலான்னு பார்த்தனே, இந்த படுபாவி காக்கா ஏன் நினப்புல மண்ணள்ளி போட்டுட்டு போயிட்டே.